திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கொடிக்கவி இதோட நிறைவு பாடலை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது இது வந்து வெறும் வந்து இந்த கொடி வந்து தில்லை நடராசர் கோயில்ல வந்து உற்சவத்துக்காக மட்டும் கட்டப்படுகின்ற ஒரு கொடியாக இல்லாம நம்ம ஒவ்வொருடைய எண்ணங்களுக்கும் ஆன்மாவிலையும் இந்த கொடி ஏற்றப்படுது. இறைவனுடைய அந்த சாராம்சங்கள் நமக்கு புரிய வைக்கப்படுது. வந்து ஒரு நமக்கு வந்து சில தெளிவுகள் இங்க வழங்கப்படுது. இது அஞ்சாவது பாடல் பார்க்கலாம். அந்த மலமறுத்து இங்கு ஆன்மாவை காட்டியதற்கு அந்த அறிவை அறிவித்து அங்கே இந்த அறிவை மாறாமல் மாற்றி மருவு சிவப்பேறு என்றும் கூறாமல் கூற கொடி. இதுல என்ன அர்த்தம்னா, அந்த மலமறுத்து, அதாவது அந்த மூன்று மலம், ஞானவம், கண்மம், மாயை, அந்த மூன்று மலத்தையும் அறுத்து அந்த ஆன்மாவை பிணைஞ்சி அதை ஒட்டிக்கிட்டே இருந்துட்டு இருந்த அந்த மலத்தை அறுத்து அது அதிலிருந்து நம்மை நீக்கி இங்கு ஆன்மாவை காட்டியதற்கு என்ன பண்றாரு சுவாமி? வந்து ஆன்மான்னு ஒரு பொருள் இருக்குப்பா அப்படிங்கிறத காட்டுறார். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஆன்மாவை காட்டுறார். ஆன்மான்னு ஒரு பொருள் இருக்கு. அததான் வந்து சிவஞான போதத்துல வந்து ஒரு ஒரு அந்த நூற்பால வந்து அந்த சூத்திரம் வந்து முதல் சூத்திரம் முழுக்க முழுக்க ஆன்மான்னு ஒரு பொருள் இருக்குங்கிறத வந்து அவர் நிரூபிப்பாரு. அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆன்மான்னு ஒரு பொருளே இல்லைம்பாங்க, இல்லாட்டி இதுதான் ஆன்மாம்பாங்க, அதுதான் ஆன்மாம்பாங்க. ஆன்மாங்கிற பொருள் எப்படியானது, எத்தன்மை கொண்டது, அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத சிவஞான போதத்துல நம்ம வந்து தெளிவாக சுட்டி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க நம்ம குருவாகிய ஈராண்டுல சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் அப்படின்னு நம்ம போற்றி சொல்லக்கூடியவர். அவரை வந்து அந்த சூத்திரங்கள் படிக்கலாம். நம்ம இறுதியாக நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு அதை படிச்சா புரியுங்கிறதுனாலதான் நம்ம இன்னும் சிவஞான போதத்தை எடுக்காம இருக்கோம். முதல்ல அவங்க மாணவர்கள்லாம் நம்ம அதை வந்து அந்த அதுல இருக்கக்கூடிய அந்த நுட்பத்தை வந்து புரிய வைக்கிறதுக்காக தான் சின்ன சின்ன பாடல்கள்லாம் கொடுத்திருக்கிறாங்க. சரி, இப்ப அந்த மலம் அறுத்து இங்கு ஆன்மாவை காட்டியதற்கு, ஆன்மான்னு ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல காட்டுறாங்க. காட்டி அந்த அறிவை அறிவித்து, அந்த அறிவு எது அப்படின்னா சிவஞானம் அப்படிங்கிற அறிவு. சிவம்னு ஒரு பொருள் இருக்கு, அதுதான் இந்த ஆன்மாவுக்குள் இன்று அந்த ஆன்மாவை இயக்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த ஆன்மாவாவே இயங்க முடியாதானா முடியாது. அந்த ஆன்மாவுக்கு இயங்குவதற்கான ஒரு செயல் ஆற்றல் இல்லை. அதுக்கு அங்க சிவம் இருந்தா, நிறைந்து இருந்தால்தான் அந்த இடத்துல ஆன்மாவால இயங்க முடியும். அது ஆன்மா உணர்ந்தாலும் சரி உணராட்டியும் சரி, எப்பயும் எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஆன்மாவை இயக்குவதற்கு சிவம் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறோம். சரி, அதனால அந்த அப்ப இதுதான் அந்த சிவ ஞானம். இப்ப அறியாமைன்னா அந்த சிவம்னு ஒண்ணு நமக்குள்ள ஆன்மாவுக்குள்ள இருக்குங்கிறது தெரியாம இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அறியாமை. இத்தனை நாள் நம்ம எது அறியாமையில இருக்கோம், அறியாமையில இருக்கோம், எது அறியாமையில இருக்கோம்? ஆன்மாவுக்குள்ள சிவம் இருக்கிறார், சிவம் தொழிற்படுத்துறார், அதனாலதான் நம்ம இயங்குறோங்கிற அறிவை தெரியாமல் பெறாமல் இருப்பதனால நம்ம அறியாமையில இருக்கிறோம்னு சொல்றோம். அந்த அறிவை அறிவித்து அங்கே அப்ப அவங்க நிலை எங்க போயிடுச்சு? அவங்க வந்து இந்த தத்துவ நிலையில உயர்ந்துட்டாங்க, சிவபதம் பெற்ற நிலையில இருக்கிறாங்க. அதாவது சிவ தத்துவங்கள்ல உயர்ந்து அந்த சிவலோக நிலையில இருக்கிறாங்க. அங்கே இந்த அறிவை மாறாமல் மாற்றி, இந்த அறிவுனா இந்த உலகியல் அறிவு, இந்த உலகியல் அறிவு மேல விருப்பம் தோன்றாதபடி மாறாமல் மாற்றி, மீண்டும் அந்த உலகியல் ஆசையோ விருப்பமோ அங்கு ஏற்படாத வண்ணம் மாற்றி மருவு சிவப்பேறு என்றும் கூறாமல் கூற கொடி. இந்த சிவத்தோடைய அந்த இன்பமும் திளைத்து இருக்கும்படி கூறாமல் கூறினா அதை வந்து வாயால சொல்ல போறது இல்ல, அது வந்து அதை வந்து உணர்த்துறாங்க. இப்ப வேற ஒரு விஷயமே நம்ம கண்ணுக்கு தெரியல, அந்த உலகியல் அறிவை பற்றின உலகியல் பற்றிய அந்த ஆசைகளோ தேவையோ ஏற்படாத வண்ணம் சிவப்பேருல வந்து திளைத்து இருக்கும்படி அந்த ஆன்மா உணர்ந்துட்டு இருக்கு. வெறும் தியரட்டிக்கலா படிச்சிட்டு இருந்தா அது எப்படி, ஆனா அதை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருந்தா, இப்ப பாயசம் பாயசம்னு தினமும் சொன்னா பரவாயில்ல, ஆனா பாயசத்தை குடிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவன் வந்து சிவப்பேறு அப்படிங்கிறது உணர்வதற்கான ஒரு பொருளாக இருக்கு. அதை வார்த்தைகளால விவரிக்கிறது இல்லை, அத அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையில அவங்களுக்கு உலகியல் பற்றின ஆசையோ தேவையோ அவங்களுக்கு ஏற்படவே படாது. அதனால நாம் இதுல இருந்து நமக்கு என்ன பெற வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப அந்த நிலைக்கு போயிட்டா, சிவபதம் போயிட்டா மீண்டும் பிறவி இல்லைங்கிறது இதுல இருந்து புரியுது. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மாறாமல் மாற்றின்னு சொல்றாங்க. அப்படி நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் மறுபடியும் தோன்றாத வண்ணம் சிவப்பேரை வந்து சிவப்பேருல அந்த ஆன்மாவை தழைக்க செய்து கொண்டு இருப்பதற்காக கூறாமல் கூற கொடி, இங்க கொடி ஏற்றப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு ஆன்மாவும் அவன் சிவபதம் பெற்று அங்கேங்கும் போது அந்த சிவலோகத்துல நிலைத்து நிற்க வேண்டும்ங்கிற விருப்பத்தின் கூறாக இந்த கொடி இங்கு கட்டப்படுகிறது அப்படின்னு இதுல ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க சொல்லிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதோட நம்ம வந்து ஆன்மாவோட குறிக்கோள் என்ன, உயிரோட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்தது அந்த உயிருக்கு எப்படி இறைவன் அருளுகிறார், அதோட முறைமை எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் திருவருள்ல வேண்டி இப்ப வந்து உயிருக்கு வந்து திருவருள் தான் சிவத்தை காட்ட முடியுங்கிறத சொன்னாங்க. அடுத்தது திரு ஐந்து எழுத்து பற்றிய விளக்கத்தை நமக்கு எடுத்துரைச்சாங்க. அதுல வந்து நம்ம சிவத்தை சிந்தித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இறுதியா இப்போ வந்து அந்த சிவபதத்தை பற்றிய விளக்கத்தை நமக்கு எடுத்துரைச்சிருக்காங்க. இதோட இந்த கொடிக்கவி வந்து முற்றுது. அடுத்தது நம்ம வந்து ரொம்ப சிறப்பான அடுத்த ஒரு சைவ சித்தாந்தத்தை சிந்திக்க இருக்கிறோம். உண்மை நெறி விளக்கம். ஏற்கனவே நம்ம படிச்சது 36 தத்துவங்கள் கொண்டது வந்து உண்மை விளக்கம். அதுல 36 தத்துவங்கள், நடராசர் நடனம், இதை பத்தி எல்லாம் படிச்சோம். அது வந்து மனவாசகம் கடந்தார் அருளி செய்தது. இது வந்து உண்மை நெறி விளக்கம். இதுல வந்து ரொம்ப குறைவான பாடல்கள் தான் இருக்கு. ஒரு 15 அது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 6 என்னமோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம அடுத்தது பார்க்கலாம். இதுலயும் ஒரு வித்தியாசமான முறையில தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அடுத்த வாரத்துல இருந்து தொடர்ச்சியா பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த கொடிக்கவியை சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருளும் குருவருளும் கூட்டியதை எண்ணி நாம இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இதை நாம நாளைக்கு இதை முழுவதுமாக இதை திங்கட்கிழமை இந்த அஞ்சையும் சேர்த்து ஒரு தடவை பாராயணம் பண்ணிடுவோம். அடுத்தது செவ்வாய்க்கிழமையிலிருந்து உண்மை நெறி விளக்கத்தை நம்ம தொடரலாம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். சிவாய.